ஹாய் மக்களே, இப்போ வந்து நம்ம எள்ளு உருண்டை தான் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எள்ளை வந்து வெந் வெந்து வைக்கலாம். வாங்க வறுக்க போகிறோம்.
வ வறு வறுக்க போகிறோம். நல்லா வாசனை வர வரலையும் லேசாக வறுக்கணும். கருக விட்டுறக்கூடாது. கருக விட்டால் எள்ளு உருண்டை கசக்கும். நல்லா வறுக்கணும். எல்லா பக்கமும் வறுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்தோம்னா சில எள் வந்து கருகும், சில எள் வந்து நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் சிம்மில் இல்லைன்னா வந்து லோ ஃப்ளேமில் கொஞ்சம் வச்சு வறுக்கணும் நம்ம. இப்போ
இப்போ நான் சொல்கிறேன், நம்ம வந்து வேற கிண்ணியில் போட்டு நல்லா காய வச்சு கொஞ்சம் சூடாக இருக்கணும்.
நல்லா
அப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிருங்க. நல்லா அரைச்சிருங்க. பாருங்க எப்படி அரைக்கிறாங்கன்னா நல்லா அரைச்சிருங்க. இப்போ வந்து நம்ம நாட்டு சர்க்கரை போட்டு நல்லா நைஸாக அரைக்கணும். பாருங்க எவ்வளோ நல்லா அரைக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்துட்டு இப்போ வந்து நாங்கள் ஹால் ஃபேன் கிட்ட எடுத்துட்டு வந்து உருட்ட போகிறோம்.
இப்போ நம்ம அரைச்சிக்கிட்டு வந்த இப்போ நம்ம அரைச்சிக்கிட்டு நாட்டு சர்க்கரை போட்டு அரைச்ச எள்ளை வந்து அழகாக வந்து இது மாதிரி நமக்கு வேணுங்கிற அளவில் வந்து உருட்டி நம்ம இந்த பாத்திரத்தில் சேவ் பண்ணுறோம். இப்போ இது வந்து கொளுத்தவனுக்கு கொள்ளும் இளைச்சவனுக்கு எள்ளும் அப்படின்னு நம்ம ஊரில் ஒரு பழமொழி இருக்குது. அதனால் அந்த பழமொழிப்படி நம்ம வந்து பாப்பா வந்து ரொம்ப ஒல்லியாக ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கா. அதனால் அவளுக்காக லீவில் வந்து செஞ்சு தர ஸ்நாக்ஸ் இது. அவளுக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்நாக்ஸ் இது. இது மாதிரி வீட்லேயே நீங்களும் இது மாதிரி வந்து கடையில் எள்ளு மிட்டாய் அதெல்லாம் வாங்குறத விட இது மாதிரி நம்ம வீட்டில் வந்து எள் வந்து வாங்கி கடையில் எள் வந்து இப்போ வந்து நூ நூற்றி நூற்றி இருபது ரூபா நூற்றி பத்து ரூபா தான் விற்கிது. நமக்கு ஒரு அரை கிலோ எள்ளாக வாங்கினோம்னா அழகாக வந்து நம்ம இது மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுத்தா அவங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். Thank you friends, thank you. இது மாதிரி நாங்கள் எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டு உங்களுக்கு நாங்கள் காமிக்கிறோம்.
வந்து நம்ம செஞ்சாச்சு. நம்ம நிறையா உ- உருட்டிட்டோம். நல்லா ஒத்த கையை வச்சு உருட்டி எண்ணெயே போடாமல் ஆயிலே கிடையாது. நாங்கள் உருண்டை பிடிச்சி அப்படியே வச்சுட்டோம். இப்போ இப்போ நைட்டு சாப்பிட்றதுனால நாங்கள் வந்து காலையில் கொஞ்சம் சாப்பிட்டுக்குவோம், நைட்டு கொஞ்சோண்டு சாப்பிட்டுக்குவோம். Thank you மக்களே வீடியோ பார்த்ததுக்கு.